ஜெயங்கொண்டம் அருகே பெண்ணை கர்ப்பமாக்கிவிட்டு 5 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த வாலிபர் உள்பட 3 பேரை போலீசார் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே அகரம் கிராமத்தைச் சேர்ந்த லட்சுமிகாந்தியின் மகன் அசோக்ராஜ். இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு வயலில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த தனது உறவினரான 35 வயதான பெண்ணை பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. இதில் அந்த பெண் கர்ப்பமானார். இதை அறிந்த உறவினர்கள் ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் அசோக்ராஜ் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதை அறிந்த அசோக்ராஜ் தலைமறைவானார். கடந்த 5 ஆண்டுகளாக ஊருக்கு வராமல் இருந்த அசோக்ராஜை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் அசோக்ராஜ் ஊருக்கு வந்ததாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் அனைத்து மகளிர் போலீஸ் நிலைய பொறுப்பு இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி உள்ளிட்ட போலீசார் அகரம் கிராமத்திற்கு சென்று அசோக்ராஜை கைது செய்தனர். மேலும் இதற்கு உடந்தையாக இருந்த அசோக்ராஜின் தந்தை லட்சுமிகாந்தி மற்றும் சித்தப்பா ராமகிருஷ்ணன் ஆகியோரையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனையடுத்து 3 பேரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.